திண்டிவனத்தில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கரை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் அவர்கள் இருசக்கர வாகனங்களில் ஒட்டி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். இந்த விடியா ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு சம்பந்தமாக எதிர்க்கட்சியினர் பல்வேறு விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் கடந்த 2 தினங்களாக நடைபெற்று வரும் சட்டமன்ற கூட்டத்திலும் யார் அந்த சார் என்ற பேட்ஜை அணிந்து தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy அறிவுறுத்தலின்படி இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பாக அக்கட்சி நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் வீடுகளிலும் கார்களிலும் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் வீட்டில் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் தலைமையில் ஸ்டிக்கரை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் எம்பி அவர்கள் கட்சி நிர்வாகிகளின் இருசக்கர வாகனங்களிலும் ஸ்டிக்கர் ஒட்டினார். இதில் நகர செயலாளர் தீனதயாளன், அதிமுக நிர்வாகிகள் ஏழுமலை, வடபழனி, ரூபன்ராஜ், உதயகுமார், காமேஷ், கார்த்திக் உள்ளிட்ட பாசறை மாவட்ட, நகர, ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்